உலகமெங்கும் இருக்கும் தமிழ் சொந்தங்களை அறிவாயுத மொழிகளுக்கு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோசப் சுரேஷ். இன்னைக்கு இந்த காணொலியில் எதை பற்றி பேச போகிறேன்னா, தமிழ்நாட்டில் யார் மிக சிறப்பான முதலமைச்சர் வேட்பாளர், who is best C M candidate for Tamil Nadu, அதை தான் வந்து இந்த காணொலியில் பேச போகிறோம். இன்றைக்கி வந்து இந்த காணொலியை பேசுகிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் யோசிக்கிறேன்னா, நான் கிட்டத்தட்ட அஞ்சு மேஜர் எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருக்கேன். அதாவது மூணு பாராளுமன்ற எலெக்ஷன், ரெண்டு சட்டமன்ற எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நான் தொடர்ச்சியாக ஓ வாக்களிச்சுட்டு வரேன். ஒவ்வொரு தடவையுமே நான் வந்து என்னோடய ஓட்டை போடுறதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக யோசித்து நல்லா கம்பேர் பண்ணி ஒவ்வொருத்தரையும் இது இந்த கட்சி சிறந்த கட்சியா, இந்த கட்சி சிறந்த கட்சியா, இந்த கட்சியோட திட்டங்கள் சிறப்பானதா, இந்த கட்சியோட கொள்கைகள் சிறப்பானதா அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்து தான் வந்து நான் எப்போதுமே என்னோடய ஓட்டை போட்டிருக்கேன். அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு காணொலியும் பண்ண போகிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நமக்கு வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம கண்ணு முன்னாடி கிட்டத்தட்ட அஞ்சு வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. இந்த அஞ்சு வேட்பாளர் யார் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தமிழ்நாட்டின் முடிசூடா மன்னராக இருக்கக்கூடிய, நம்ம இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வராக இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதுக்கப்புறமா வந்து எதிர்க்கட்சி தலைவராக நம்ம எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாங்க. மூணாவதாக யார் பார்த்தீங்கன்னா நம்ம பிஜேபியோட அண்ணாமலை இருக்கிறாப்புல. நாலாவதாக பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க. அஞ்சாவதாக வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்கள். இந்த அஞ்சு வேட்பாளர்கள் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறாங்க. கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த அஞ்சு வேட்பாளர்கள் கண்ணை மூடிட்டு யோசிச்சு பாருங்க, யார் சிறப்பான வேட்பாளர் அப்படிங்கிறது. ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடிட்டு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும் யார் வந்து சிறப்பாக செயல்படுறாங்க அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு நான் ஓட்டு போட்டது தான் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு நான் வந்து முத முதலாக வந்து சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட போகிறேன். யாருக்கு ஓட்டு போடலாம்? இந்த மொத ஓட்டு போட போகிறோம், மொதல் எம்எல்ஏ ஓட்டு போடுறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து பாராளுமன்றத்தில் மோடியா லேடியானு ஜெயலலிதாவுக்கு போட்டாச்சு, லேடிக்கு போட்டாச்சு. இருந்தாலும் அது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு, எதுக்கு எதுக்கோ போட்டோம், சரி போட்டாச்சு. ஆனால் அடுத்த தேர்தலில் நாம் சரியாக ஓட்டு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறில் தேடு தேடு தேடுனா நியூஸ் பேப்பர்லாம் உட்காந்து உட்காந்து படிப்பேன். யார் யார் என்ன பேசுகிறாங்க, எந்தெந்த அல அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, என்னென்ன திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க, என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, கட்சி கொள்கைகள் என்ன, இதெல்லாம் வந்து நியூஸ் பேப்பரில் உட்காந்து படிப்பேன். ஒவ்வொரு தலைவர்களும் பேசுகிறதையும் பேசுவேன். ஜெய ஜெயலலிதா பேசுகிறத கேட்பேன், திரும்ப கருணாநிதி பேசுகிறத வேறு வழி இல்லாமல் கேட்பேன், திரும்ப நம்ம அன்புமணி பேசுகிறத மக்கள் டிவியில் போய் உட்காந்து கேட்பேன், திரும்ப விஜயகாந்த் என்னடா பேசுகிறாரு, போன எலெக்ஷன் அப்படி பேசிகிட்டு இருந்தார், திரும்ப இப்போ மக்கள் நல கூட்டணி புதுசாக கூட்டணியை பண்ணியிருக்காரு, எப்போ எப்படி பேசுகிறாரு, வைகோ என்ன பேசுகிறாரு, விஜயகாந்த் என்ன பேசுகிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன பேசுகிறாங்க, இதை எல்லாமே இப்போ பார்ப்பேன். ஆனால் சீமான் அண்ணன் பேசுகிறத எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா அவர் க காட்டவே இல்லை, அவர் காட்டவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் கூட காட்டலை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் கூட சீமான் பேசுகிறத வந்து காட்டுறது ரொம்ப ரொம்ப ரேராக தான் காட்டுவாங்க. இது இப்படி போயிடுச்சு. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நான் ரொம்ப யோசித்து கடைசியாக முடிவெடுத்தது என்னென்னா, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. அவர் தான், அன்புமணி தான் ரொம்ப சிறப்பான வேட்பாளராக இருக்காப்புல, நல்லா படிச்சிருக்காப்புல, டாக்டருக்கு படிச்சிருக்காப்புல, தமிழ்நாட்டோட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள பிரச்சனைகளை அப்படி ஃபிங்கர் டிப்ஸில் வச்சு எடுத்து பேசுகிறாப்புல. கண்டிப்பாக இவர் வந்து முதலமைச்சராக வந்தால் கண்டிப்பாக வந்து தமிழ்நாடே மாறிடும்பா அப்படின்னு சொல்லி ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் கடைசியில் நடந்ததான் பெரிய ட்விஸ்ட்டு. எங்கள் தொகுதியில், நாங்குநேரி தொகுதியில் பாமக சார்பாக போட்டியிட வேண்டிய வேட்பாளர் வந்து வேட்பு தன்னோட வேட்பு மனுவை திரும்ப வாங்கிட்டு ஓடி போயிட்டார். யார்கிட்ட காசு வாங்கினாரோ தெரியல, வேட்பு மனுவை திரும்ப வாங்கிட்டு ஓடி போயிட்டாரு. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாங்குநேரி தொகுதியில் மாம்பழம் சின்னம் இல்லை இல்லை அப்படின்னு வந்து கடைசி ஒரு நாலஞ்சு நாளில் தான் எனக்கு தெரிய தெரிய வருது இப்படி பாமக வந்து போய் ஓடிட்டாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் தேடுறேன், எந்த வேற எந்த கட்சிக்கிட்டா போடலாம், பாமக இல்லையா, அப்போ மாற்றத்துக்காக நம்ம ஓட்டு போட முடியாதுன்னு பார்க்கும்போது நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு இன்னொரு குரல். அவங்கள பற்றி தேடி தேடி படிக்கும்போது அவங்களும் கிட்டத்தட்ட பாமக மாதிரியே கொள்கைகள், பாமக மாதிரியே திட்டங்கள் தான் வந்து பேசியிருக்காங்க. அப்போ யோசித்தேன், சரி நம்ம ஓட்டை வந்து பாமக போடணும்னு நினச்சா பாமக இல்லை, ஆனால் நாம் தமிழருக்கு போட்டுடலாம்னு சொல்லி நாம் தமிழருக்கு போட்டேன். ஓட்டு போட்டதுக்கப்புறம் தான் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி அதுக்கப்புறம்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஃபோர் ஜி வந்துச்சு, ஜியோ ஃபோர் ஜி வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சீமானோட பேச்சுக்கள் எல்லாம் யூடியூப்லலாம் பார்க்க முடிஞ்சு அந்த கட்சியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் ஓட்டு போட்ட ஒரு கதை. இதே இதே இந்த கதையை இதில் இங்கே ஏன் சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் வந்து நிறைய பேர் நீங்கள் மொதல் ஓட்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் ஓட்டை போடுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த அஞ்சு வேட்பாளரில் யார் சிறப்பான வேட்பாளர்? முதல்ல வந்து ஸ்டாலின் இருக்கார், எடப்பாடி இருக்கார், அண்ணாமலை இருக்கார், சீமான் அண்ணன் இருக்காப்புல, விஜய் இருக்காப்புல. அஞ்சு வேட்பாளர் யார் சிறப்பான வேட்பாளர்? யார் வந்து நல்ல தெளிவாக யோசிக்கக்கூடியவங்க, யார் வந்து துணிச்சலாக இருக்கக்கூடியவங்க, யார் வந்து மக்களுக்காகவே முழுக்க முழுக்க யோ நிக் யோசிக்கக்கூடியவங்க, நிற்க நிற்கக்கூடியவங்க, மக்களுக்காக மக்களுக்காக போராடக்கூடியவங்க யார் அப்படின்னு வந்து யோசிச்சு பாருங்கள். திரும்ப படிப்பு படிப்பு இப்படின்னு யோசிச்சு பாருங்கள். யார் நல்லா படிச்சிருக்காங்க, யார் வந்து மக்கள் பிரச்சனை யாருக்கு நல்லா தெரியும், அதுவும் மனப்பாடமாக தெரியும் அப்படிங்கிறத யோசிங்க. அன்றைக்கி வந்து விஜய் விஜயை பார்க்குறேன், விஜய் நிறைய பஞ்சு டைலாக்லாம் மனப்பாடமாக சொல்லிட்டாப்புல. ஆனால் மக்கள் பிரச்சனை, மக்கள் போராட்டம் அப்படிங்கிறத வந்து பேப்பரில் எடுத்து தான் பார்க்காரு. பேப்பரில் எடுத்து இந்த போராட்டங்க, மாணவர்கள் போராடுறாங்க, மீனவர்கள் போராடுறாங்க போராடுறாங்க மருத்துவர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்கன்னு சொல்லி லிஸ்ட் எடுத்து தான் படித்து அவரால் சொல்ல முடிஞ்சிச்சு. ஆனால் வந்து நான் முதல்ல ஓட்டு போடணும்னு நினச்சிருந்தால அன்புமணி ராமதாஸ் அவர்லாம் வந்து மனப்பாடமாகவே சொல்லுவார். மக்கள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன மாவட்டங்களில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன, பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதை எல்லாமே வந்து அவர் மைண்ட்லேயே வச்சிருப்பார் அன்புமணி ராமதாஸ். புரியுதா? இந்த மாதிரி இந்த மாதிரி வேட்பாளர்கள் யார் யார் மக்கள் பிரச்சனைகளை உண்மையிலேயே வந்து சிந்திக்கக்கூடியவங்க, உண்மையிலேயே அதுக்கு தீர்வையும் வந்து கூடயே வச்சுருக்கவங்க யாருன்னு யோசிங்க. திரும்ப மக்களுக்காக உண்மையாக இருக்கக்கூடியவங்க யார், யார் வந்து மக்களை ஏமாற்றணும் முயற்சி முயற்சி பண்ணுறாங்க. நிறைய வேட்பாளர்கள் என்ன செய்வாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து இலவச டிவி, இலவச மிக் மிக்சி இதெல்லாம் வந்து சொன்னாங்க. அப்போல்லாம் வந்து அப்போ எனக்கு தெளிவாக புரிஞ்சிச்சு, இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா மக்களை ஏமாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்க. இப்படி இலவச திட்டங்களை அறிவித்தா மக்கள் ஈஸியாக ஓட்டு போட்டுறாங்க, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி தான் வந்து இவங்க இந்த மாதிரி திட்டங்கள்லாம் அறிவிக்கிறாங்க. ஆனால் இதை தாண்டி வந்து உண்மையான வளர்ச்சி திட்டங்கள் இவங்ககிட்ட இல்லை. உண்மையிலேயே தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி மாநிலமாக கொண்டு போகிறதுக்கான ஒரு சரியான திட்டங்கள் இவங்க வாக்குறுதியில் இல்லை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து நான் யோசித்தேன். கருணாநிதியும் சரி ஜெயலலிதாவும் சரி ரெண்டு பேருமே அப்படி மாற்றி மாற்றி இலவச திட்டங்களை வாரி வாரி அறிவித்தாங்க. அந்த அடிப்படையிலும் யோசிங்க. அந்த அடிப்படையிலையும் வந்து அடுத்த தேர்தலையும் வந்து நிறைய வாக்குறுதிகள் வரும், இலவச திட்டங்கள் நிறைய வரும். திரும்ப இலவச இலவசமாக வந்து அன்னைக்கு மிக்சி கிரைண்டர் தான் வந்து கொடுத்தாங்களே தவிர இன்றைக்கி இலவசமாக நேரடியாக பணத்தையே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பொருட்களை தான் வந்து வாக்குறுதியாக கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து பணத்தையே வந்து வாக்குறுதியாக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சொல்ல போனால் கிட்டத்தட்ட தேர்தல் விதிமுறைக்கே எதிரானது. நாங்கள் லாஜிக்கு வந்தால் நாங்கள் பணம் கொடுப்போம் உங்களுக்கு அப்படிங்கிறது தேர்தலுக்கு தேர்தல் ஜனநாயகத்துக்கே எதிரான ஒரு வாக்குறுதிகள். ஆனால் அப்படிப்பட்ட வாக்குறுதிகளையும் இன்னைக்கு கொடுக்குறாங்க. அதையும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து வேடிக்கை தான் பார்க்குது. இதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க. ஸ்டாலின் அவர் அஞ்சு வருஷம் நாலு வருஷம் ஆட்சி பண்ணிட்டாரு. நாலு வருஷம் ஆட்சி பண்ணதில் என்ன பண்ணார்? தமிழ்நாட்டோட கடன் நாலரை லட்சமாக இருந்துச்சு, இப்போ வந்து ஒம்பதரை லட்சமாக இருக்குது. அஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்சம் கோடி கடன் வந்து தமிழ்நாட்டுக்கு அதிகமாக இருக்குது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியும்னா அவர் எந்த அளவு நிர்வாகம் பண்ணியிருக்காரு, எந்த அளவு அவரோட ஆட்சியில் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் கடன் வாங்கி செலவு பண்ணாலும் இங்கே யாருக்கும் வந்து வேலை வாய்ப்புகள் உருவாகலை. கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷத்துலேயே மொத்தமாகவே ஒரு நாலாயிரம் பேருக்கு தான் வேலை கிடச்சிருக்கு, அரசாங்க வேலை. மற்ற பெரும்பாலான அரசு வேலைகள் நிரப்பப்படவே இல்லை. டெம்பரவரி போஸ்டிங்கில் தான் வேலை செய்கிறாங்க நிறைய மக்கள். அரசு ஊழியர்கள் வந்து டெம்பரவரி போஸ்டிங்கில் வேலை செய்கிறாங்க. நிரந்தர பணின்னு வந்து யாருக்குமே கிடைக்கல. ஓய்வூதியம் யாருக்கும் கிடைக்கல. போக்குவரத்து தொழிலாளர்களின் ஓய்வூதியத்தை இவங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு அதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அளவில் தான் வந்து நம்ம ஸ்டாலினோட ஆட்சி இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி சா எடப்பாடி பழனிசாமி எப்படி ஆட்சி பண்ணாருன்னு வந்து ஒரு நாலு வருஷம் அவர் ஆட்சி பண்ணார். அவரோட ஆட்சி பார்த்தோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் எனக்கு பிடிச்ச விஷயம்னா அவர் வந்து விவசாயத்துக்கு வந்து ஒரு நல்ல நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார் அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. காரணம், பல ஆண்டுகளாக வந்து தூர்வாரப்படப்படாமல் இருந்த எங்கள் குளம் எங்கள் வாய்க்காக்காரை எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் தான் நல்லா தூர்வாரப்பட்டுச்சு. நல்ல அவரோட ஆட்சி காலத்தில் தண்ணிலாம் வந்து குள குளத்துக்கு நேரத்துக்கு வந்துடும். நேரத்துக்கு வந்து விவசாயம் வந்து கரெக்டான கரெக்டான காலகட்டங்களில் எங்கள் கிராமங்களில் நடந்து இருந்துச்சு. இந்த விஷயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி பாராட்டக்கூடிய அளவில் இருந்தார். அவருடைய ஆட்சி காலத்துலேயும் வந்து எக்கச்சக்கமான ஊழல் வந்து நடக்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த ஊழலின் காரணமாக தான் இப்போ வந்து அவங்க அவங்களால ஒரு எதிர்கட்சியாக ஒரு வீரியமான எதிர்கட்சியாக செயல்பட செயல்பட முடியல. காரணம் வந்து அவங்க வீரியமாக செயல்பட்டாங்கன்னா எங்கள் மத்திய அரசும் அடிப்பாங்க, மாநில அரசும் வந்து அடிப்பாங்க. அவங்க ஊழல் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் இழக்க நேரிடும் அவங்க வீரியமாக செயல்பட்டா. இதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மாநில கட்சியோட ஒரு தலைவர், அவ்வளோதான். அண்ணாமலை அவர் லிஸ்ட்டில் இருப்பாரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் லிஸ்ட்டில் இருப்பாரா அப்படிங்கிறதே நமக்கு சந்தேகமாக தான் இருக்குது. இப்போ அதிமுகவும் பிஜேபியும் வந்து கூட்டணி வச்சுச்சுன்னா அண்ணாமலையை தூக்கி தூர போட்டுருவாங்க, நீட்டாக தூக்கி தூர போட்டுருவாங்க, அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ், அவரோட சாப்டர் க்ளோஸ். அவரால் சொந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. முடிவை எடுக்கிறது எல்லாமே வந்து தேசிய தலைமைகள் அமித்ஷாவும் மோடியும் தான் முடிவு எடுக்க முடியுமே தவிர அண்ணாமலையால் சுயமாக எந்த முடிவுமே எடுத்து செயல்படுத்த முடியாது. இதுதான் அண்ணாமலையோ அண்ணாமலையோட ஒரு பரிதாபமான நிலைமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய். விஜயோட விஜய் பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். அவருடைய மக்கள் பிரச்சனையே அவங்களுக்கு தெரியல, ம மாநிலத்தில் நடக்கக்கூடிய போராட்டங்களே தெரியல, அதையுமே வந்து அவர் பேப்பரில் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியுது. மக்கள் பிரச்சனையே தெரியாதவருக்கு மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு வந்து எப்படி தெரியும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. கடைசியாக இருக்கிறது நம்ம சீமான். சீமான் வந்து பதினஞ்சு வருஷமாக ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அவர் வந்து போராடிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஒரு தெரு தெருவாக கத்திட்டு இருக்காரு. தன்னோட உயிரை உருக்கி பேசக்கூடிய அவருடைய பேச்சுக்கள்லாம் வந்து அவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கும். ஆனால் இன்ன வரைக்கும் அவருக்கு ஒரு அந்த அதிகாரமோ எதுவுமே கிடைக்கல. அவர் கூட்டணிக்கு போனால் கூட்டணிக்கு போனால் இப்போ அவர் எடப்பாடி கூட கூட்டணிக்கு போனாவோ இல்லை திமுக கூட கூட்டணிக்கு போனாவோ எந்த கட்சி கூட கூட்டணிக்கு போனாலும் கூட்டணியிலிருந்து அவருக்கு ஒரு நாற்பது சீட்டு, அவருக்கு முப்பது சீட்டு நாற்பது சீட்டையும் சீட்டையும் கொடுப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி காசையும் வந்து கோடி கோடியாக கொட்டி கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு விஜய் சொல்லுவார், நான் வந்து நூறு கோடி எப்படி கேரியரின் உச்சத்தில் இருக்கும்போது நூறு கோடியை போட்டுட்டு ஏன் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவாப்புல. ஆனால் அரசியல் வந்து அதையும் தாண்டி அரசியல் வந்து வெறும் நூறு கோடி இரநூறு கோடி வியாபாரம் கிடையாது. அரசியல் ஆயிரம் கோடி லட்சம் கோடி, ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது லட்சம் கோடி. நம்ம தமிழ்நாடு அரசு அரசு வந்து வருஷ வருஷம் நாலரை லட்சம் அஞ்சு அஞ் அஞ்சு லட்சம் கோடிக்கு வந்து பட்ஜெட் போடுறோம். அஞ்சு லட்சம் கோடி, நூறு கோடி இல்லை, ஆயிரம் கோடியும் இல்லை, லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி, லட்சம் கோடி ரூபா வந்து அரசியலில் வந்து புழங்குது. அப்போது சீமானின் மதிப்பு வந்து அவர் நூறு கோடியோ இரநூறு கோடியோ இல்லை, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடிக்கு சீமான் வந்து கூட்டணிக்கு போனால் அவ அவருக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் கண்ணுக்கே தெரியாமல் வந்து சீமான் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடியை வந்து நவுட்டிட்டு போயிடலாம் அவர் ஒரு கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போனால். ஆனால் வந்து அவர் அதுக்கெல்லாம் போகாமல் மக்களுக்காக நிற்கணும், நானே வந்து மாற்றம்னு சொல்லிட்டு நானே வந்து கூட்டணி வச்சுட்டா அந்த மாற்றம் வந்து ஏமாற்றமாக போயிடும். என் மக்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து மாற்றம் மாற்றம்னு நம்பி நம்பி ஓட்டு போட்டு ஏமாந்து போயிட்டாங்க. என் மக்களை நானும் வந்து ஏமாற்ற விரும்பலை, நான் தனியாக நின்று தோத்தே போனாலும் சாகிற வரைக்கும் க தெருவில் நின்றுட்டு கத்திட்டே செத்து போகிறேனே தவிர நான் வந்து கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு வந்து அவர் உயிர் உறுதியாக நிற்கிறாரு. இதெல்லாம் வந்து நம்ம எல்லாம் மனசை வச்சு வந்து ஓட்டு போடணும். வெறுமனே முதலமைச்சர் வேட்பாளர்களை மட்டும் பார்த்து ஓட்டு போடாமல் நம்ம தொகுதிகளில் தொகுதி வேட்பாளர் யார், நம்ம தொகுதியோட வேட்பாளர் யார், அவர் எவ்வளோ படிச்சிருக்காங்க, அவங்க எப்படி இளம் வேட்பாளராக இருக்கிறாங்களா, அவங்க வந்து மக்கள் பிரச்சனையில் முன்னாடி நிற்கிறாங்களா, மக்களுக்காக யோசிக்கிறாங்களா, இல்லை வந்து காசு காசு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல் பண்ணுறாங்களா, அவங்களுடைய நோக்கம் தான் என்ன அப்படிங்கிறதையும் யோசித்து ஓட்டு போடுங்க. நீங்கள் என்னைக்கு சிந்தித்து ஓட்டு போட ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து இங்கே வந்து மிகப்பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்துக்காக நாம் வந்து தொடர்ந்து போராடலாம். அறிவாயுதம் கொண்டு உலகை வெல்வோம்.